இந்த தாசாயினி எங்க காணோம்? காலையிலேருந்து நானும் வீடு முழுக்க தேடிட்டேன். தாசாயினி, தாசாயினி, எங்க இருக்க? கொஞ்ச நேரம் இங்க வாயேன். என்னங்க கூப்பிட்டீங்களா? நான் உள்ளுக்கு புக்கை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமா, நாளைக்கு அன்னையர் தினம் இல்லையா? அன்னையர் தினத்துக்காக அம்மாவுக்கு ஸ்பெஷலா சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். அது வாங்குறதுக்கு போறேன். நான் போயிட்டு வர வரைக்கும் அம்மா யாராவது கேட்டா நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கேன்னு சொல்லு. ஏன்னா கிஃப்ட்டு நான் அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கலான்னு இருக்கேன். ஐயோ அண்ணே, எனக்கு பயமா இருக்கு. திடீர்னு ஏன் போய் சொன்னேன்னு கேட்டு அம்மா என்னை அடிச்சா? நான் சொல்ல மாட்டேன். அம்மா கேட்டா நீங்க கடைக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா நீங்க வெளியே போயிட்டீங்கன்னு நான் சொல்றேன். நீங்களே அம்மா கிட்ட இப்படி சொல்லிக்கங்க. சரி, அப்படியே சொல்லு, நான் வெளியே போயிருக்கேன்னு. அம்மா நான் வீட்டுக்கு வந்தோன்னு கேட்டா நான் அம்மா கிட்ட சமாளிச்சுக்கிறேன். அன்னையர் தினத்தை சர்ப்ரைஸாக கொண்டாட போகிறோம் நாளைக்கு. நீ எனக்கு இந்த வீட்டெல்லாம் சுத்தம் செஞ்சு கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணி வச்சிரு. சரி அண்ணே, அப்படியே செஞ்சிடுறேன். ஆனால் அம்மா கேட்பாங்களே, அதனால நான் மிட் நைட்டில் செய்கிறேன். அப்பதான் அம்மா தூங்கிடுவாங்க, அம்மா பார்க்க மாட்டாங்க. காலையில் எழுந்திரிச்சு அம்மா பார்த்தா அம்மாவுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். சூப்பர் ஐடியா, அப்படியே செய். நான் வெளியே போயிட்டு நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்துடுறேன். ஓகே அண்ணே, பாய்.
யுகேஷ், யுகேஷ், எங்கப்பா இருக்க? கொஞ்சம் வெளியே வா. யுகேஷ், யுகேஷ், எங்கப்பா இருக்க? கொஞ்ச நேரம் வெளியே வா. தாஷாயினி, தாஷாயினி, எங்கம்மா இருக்க? கொஞ்ச நேரம் இங்கே வாங்க.
பா, கூப்பிட்டீங்களா? நான் உங்களுக்கு ஸ்கூல் புக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன்ப்பா. என்னப்பா, என்ன விஷயம்?
இல்லைம்மா, உங்கள் அண்ணன் யோகேஷ நானும் ரொம்ப நேரமாக கூப்பிடுறேன், எங்கே ஆளையே காணோம். இன்னைக்கு பள்ளி விடுமுறை தானே, வீட்டில் இல்லாமல் எங்கே போயிட்டான்? அதான் எங்கே அவன் அப்படின்னு கேட்கறதுக்காக உன்னைய கூப்பிட்டேன்.
ஓ, அப்படியாப்பா. நான் உங்களுக்கு புக் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க கூப்பிட்ட சத்தம் கேட்கல. அதான் அண்ணே வெளியே கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாங்கப்பா.
ஓ அப்படியாம்மா, சரி சரி. இல்லை அவன் இருந்தா கொஞ்சம் ஒரு விஷயமா பேசலாம் அப்படின்னு நினைச்சேன்.
என்னப்பா, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, நாளைக்கு அன்னையர் தினம் வருது இல்லையா, அதை கொண்டாடலாம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ அதுக்காக சில வேலைகள்லாம் இருக்கு. அது ஆளுக்கு கொஞ்சமாக பகிர்ந்து செஞ்சால் சுலபமாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். அதான் சரி உங்கள் அண்ணன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டா அவன் பட்டாலும் அதை செஞ்சிருப்பான், இருக்கிற மிச்ச வேலையை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சேன்.
அண்ணன் இப்ப வந்துருவான்ப்பா. முதல்ல போயிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிம்மா, அண்ணன் வந்தால் அண்ணன்கிட்ட நான் பேசிக்கிறேன். இனி அப்பாவுக்கு ஒரு உதவி சரியா, நாளைக்கு அன்னையர் தினம், அதை கொண்டாடலாம். மிக விமர்சனையா இல்லை, ஆனால் நம்மளுக்குள்ளதான் கொண்டாட போகிறோம். இருந்தாலும் வீட்டெல்லாம் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. நீ கொஞ்சம் எனக்கு இந்த வீட்டை சுத்தம் செஞ்சு டெக்கரேஷன் பண்ணி வச்சிடுறியாமா?
சரிப்பா, நான் அப்படியே செஞ்சிடறேன். நான் இந்த டெக்கரேஷன் எல்லாத்தையும் மிட் நைட்ல செய்கிறேன்ப்பா. அப்பதான் அம்மாவுக்கு நாளைக்கு சர்ப்ரைஸா இருக்கும் இல்லையா, நம்ம அன்னையர் தினம் கொண்டாடுறது.
சரிம்மா, அப்படியே செய். நாளைக்கு அன்னையர் தினத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து அம்மாவோட கொண்டாடலாம்.
ஓகேப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாய்ப்பா.
எங்கம்மா?
டெக்கரேஷனுக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் இப்பயே எடுத்து தயாராக வச்சுக்கிறேன். அப்பதான் மிட் நைட்டில் டெக்கரேஷன் செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதான்ப்பா. சரிப்பா, நான் உள்ள போய் வேலையை பார்க்குறேன். ஓகேப்பா.
பார்த்து போமா.
ஹலோப்பா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வெளியே போயிட்டு வந்தேன், அசதியா இருந்துச்சு. அதான்ப்பா இளைப்பாரு நான் கல்லோ கஞ்சி அப்படியே உன்னையே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தேன். வாப்பா வா, இங்க வந்து உக்காரு.
ஏன்பா, என்ன விஷயம்? என்னை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்க?
அது ஒன்றும் இல்லை, நாளைக்கு அம்மாவோட அன்னையர் தினத்தன்னைக்கு ஒரு சின்னதாக செலப்ரேஷன் செய்யலான்னு இருக்கோம். அதை பற்றி பேசலான்னு தான் உன்னைய கூப்பிட்டேன். முதல்லயே உன் தங்கச்சிக்கிட்ட சொல்லி இந்த வீட்டெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவ சர்ப்ரைஸாக செய்யலாம்ப்பா மிட் நைட்டில் அப்படின்னா. எனக்கும் அது சரின்னு பட்டுச்சு. அதான் அப்படியே நீ வந்தா உன்கிட்டயே சொல்லலான்னு காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஐ ஜாலி, நானும் நாளைக்கு அன்னையர் தினத்தை சர்ப்ரைஸாக கொண்டாடலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக தான் அம்மாவுக்கு ப்ரைஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியாப்பா? அப்பாவும் அம்மாவுக்கு சில பல பரிசுகள் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நாளைக்கு நீ, உன் தங்கச்சி, நான் எல்லாரும் சேர்ந்து அந்த பரிசை அம்மாவுக்கு கொடுக்கலாம். அன்னையர் தினத்தை நம்ம சந்தோஷமா கொண்டாடலாம்.
அன்னையர் தினத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் நானே செஞ்சிடுறேன். அப்படியே உணவும் தயார் செஞ்சிடுறேன். இந்த அன்னையர் தினத்துக்கு நானா அம்மாவுக்கு ஸ்பெஷலாக சமைச்சு கொடுக்க போறேன். அம்மா அதை சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்ப்பா. அப்படியே நாளைக்கு செஞ்சிடலாம். சரி வா, உள்ளுக்கு போவோம்.
ஒரு வழியாக டெக்கரேஷன் முடிஞ்சிருச்சு. அப்பாவையும் அண்ணாவையும் கூப்பிட்டு காட்ட வேண்டியதுதான்.
அண்ணே, அப்பா, டெக்கரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு. நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு.
நல்லா இருக்கம்மா. நாளைக்கு அம்மா இதை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அவங்க மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். சரி, இப்போ போய் படுங்க. நாளைக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து அன்னையர் தினத்துக்கு அம்மாவை கொண்டாடலாம்.
அட, இவ்வளோ அழகாக யார் டெக்கரேஷன் பண்ணா? இன்னைக்கு என்ன விசேஷம்? நம்மக்கிட்ட கூட ஒன்றுமே சொல்லவே இல்லையே. வாப்பா யுகேஷ், இன்னைக்கு என்ன விசேஷம்? வீட்டெல்லாம் இப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்கீங்க.
இதோ அப்பாவும் யுதாசனியும் வந்துடட்டும், நான் சொல்றேம்மா. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துக்கிட்டே இருக்காங்க.
காலை வணக்கம் செல்வி.
என்ன விசேஷம் இன்னைக்கு? வீடெல்லாம் இப்படி அலங்கரித்து வச்சுருக்கீங்க.
இன்று அன்னையர் தினம் இல்லையா? அன்னையர் தினத்தை செலப்ரேஷன் பண்ணுறதுக்காக இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கோம். இந்த டெக்கரேஷன் செஞ்சது நம்ம ரெண்டு பிள்ளைங்களும் சேர்ந்து தான் இதை செஞ்சாங்க.
அப்படியா? எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கே.
அம்மா, அன்னையர் தின வாழ்த்துக்கள். அம்மா, அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
அன்னையர் தின வாழ்த்துக்கள் செல்வி.
ரொம்ப நன்றி. என்னை ப்ளஸ் பண்ணுங்க.
Hello friend, ladies and gentlemen, உங்கள் எல்லோருக்கும் கூட எங்களுடைய மனமார்ந்த அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.
நானும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட், உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். Hello friend, ladies and gentlemen, உங்கள் எல்லோருக்கும் கூட என்னுடைய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.